பார்லிமெண்ட்ல விசிகா தலைவரும் விசிகாவின் எம்பியுமான திரு திருமாவளவன் அவர்கள் மத்திய அரசுக்கு எதிராகவும் திமுக அரசுக்கு ஆதரவாகவும் முரட்டுத்தனமா பேசிட்டு இருந்தாரு.
இதனை தயவு கூர்ந்து இந்த நிதிச்சுமையை குறைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
माननीय सदस्य असदुद्दीन ओवैसी जी।
இப்போதான் பேசவே தொடங்கி இருக்கிறேன். Please just I need further one more 2 minutes, 2 minutes, 2 minutes, 2 minutes, 2 minutes.
करिए, कंप्लीट करिए, करिए, कंप्लीट करिए, करिए, कंप्लीट करिए, करिए, कंप्लीट करिए, करिए, कंप्लीट करिए।
ஏதோ ஒரு விஷயத்துல மத்திய அரசு அதிகமான நிதி பகிர்வு அவங்க எடுத்துக்கிறாங்க, மாநில அரசுக்கு தரதில்ல, இது மாதிரிலாம் அவங்க பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவரு ரொம்ப உக்ரமாவே பேசிட்டு இருந்தாரு. பாவம் அந்த மனுஷன் காட்டுத்தனமா கத்துறாரு, பாஜகவுக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு. ஆனா அவருடைய கூட்டணி எம்பிக்கள், அவருடைய எம்பி நண்பர்கள் யாருமே அவர் பேசுறத கவனிக்கவே இல்லை. இந்த புள்ளி வச்ச கூட்டணி எம்பிக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க யாருமே திருமாவளவர்கள் பேசுறத சட்டையே பண்ணல. அவங்க எல்லாருமே என்ன தெரியுமா பண்றாங்க, மேல ஒரு டிவி ஸ்கிரீன் இருக்கும், அதை பாக்குறாங்க. நாம எல்லாருமே கரெக்டா அந்த ஸ்கிரீன்ல தெரியுறோமா, கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார்ந்தோம்னா தெளிவா தெரியுவோமா அப்படின்ற மாதிரி சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார்றாங்களே தவிர திரு திருமாவளவர்கள் பேசக்கூடிய அந்த ஒரு விஷயங்களை யாரும் கவனிச்சு கேட்கவே இல்லை, பார்க்கவே இல்லை. கூட்டணி கட்சி எம்பிக்களே இதை மாதிரிலாம் பண்ணாங்கன்னா பாஜக எம்பிக்கள் என்ன பண்ணுவாங்க? பாஜக எம்பிக்கள் ஆக்சுவலா ஒண்ணுமே பண்ணல, அவர் பேசுறது பேசுறது சொல்லிட்டு அமைதியா உட்கார்ந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. யாருமே ஹெட்போன்ஸை மாட்டவே இல்லை. திரு திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவர் எப்பவுமே பார்லிமெண்ட்ல தமிழ்ல தான் பேசுவாரு. ஹெட்போன்ஸை மாட்டினாதான் அவர் தமிழ்ல பேசுறது டிரான்ஸ்லேட் ஆகி மத்த எம்பிக்களுக்கு கேட்கும். ஆனா யாருமே ஹெட்போன்ஸை மாட்டவே இல்லைங்க. அங்கிருந்த எம்பிக்கள் திருமாவளவர்கள் பேசுறத கவனிக்கவே இல்லை. இதுக்கு நடுவுல சபாநாயகர் என்ன பண்ணிட்டாங்க, நீங்க ஆத்துன சொற்பொழிவு போதும்னு சொல்லி பெல் அமைக்கிட்டாங்க. ஐயோ பெல் அடிச்சிட்டாங்களே சொல்லி பதறி போய் நம்முடைய திருமாவளவன் அவர்கள், மேடம் மேடம் பிளீஸ் மேடம், நான் இப்பதான் மேடம் பேசவே ஆரம்பிச்சேன், அதுக்குள்ள நீங்க இது மாதிரி பெல் அடிச்சா எப்படி மேடம் சொல்லி சபாநாயகர் கிட்ட கெஞ்சிட்டு இருக்காரு. தமிழகத்துல நாங்க தான் ஆளுமை, எங்களை மீறி தமிழகத்துல ஒண்ணுமே நடக்காது, தமிழகத்துல நாங்க இருக்கிற வரைக்கும் பாஜகவால உள்ள வரவே முடியாது, இந்த சனாதன தர்மத்தை அழிக்கிறது எங்களால மட்டும்தான் முடியும், அதுதான் எங்களுடைய நோக்கமோ அப்படின்ற மாதிரிலாம் யார் யாரெல்லாம் பில்டப் கொடுத்து சீன்லாம் போடுறாங்களோ அவங்க எல்லாருமே பார்லிமெண்ட்ல இத மாதிரிதான் பொட்டி பாம்பா அடங்கிதான் போறாங்க. இங்கதான் அவங்களுடைய பேச்செல்லாம் இருக்கே தவிர அங்க ஒண்ணுமே கிடையாது. திரு திருமாவளவன் அவர்கள் இத மாதிரி கெஞ்சினார்னா திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு, கண்டமேனிக்கும் கத்துவாரு, என்னென்னத்தையும் பேசுவாரு, பயங்கரமா அட்டகாசங்கள்லாம் பண்ணுவாரு. ஆனா அதை எதையுமே அவருடைய இடத்துல இருந்து மைக்ல எதுவுமே பேச மாட்டாரு. அவருடைய இடத்த விட்டு கீழே இறங்கி வந்துதான் இது மாதிரிலாம் கத்திட்டு இருப்பாரு. அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மைக்ல பேசினாருன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவரை தூக்கின்னு போய் வெளியே தான் போடுவாங்க. அதனாலேயே அவரு முக்காவாசி மைக்ல பேசவே மாட்டாரு. எனக்கு உண்மையாலேயே ஒரு விஷயம் புரியலங்க, நீங்க இது மாதிரிலாம் பண்றதுக்கு தான் தமிழக மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி வச்சாங்களா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து அதை பாருங்களேன்.
எதுக்கு எடுத்தாலும் ஒரு சின்ன ஒரு கருத்து சொன்னா கூட நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போவீங்கன்னா என்னது? நாங்க ரெண்டு பொண்ணுங்க இருக்கோம், நாங்க படிச்சுட்டு இருக்கோம், எங்களுக்கு எவ்வளவு இருக்கு, எங்க அப்பாவை இப்படி கூட்டிட்டு போனீங்க, எங்க அப்பாவை நம்பி எத்தனை குழந்தைங்க இருக்காங்க, இப்ப 12th exam வேற வருது, இப்படி கூட்டிட்டு போனாங்கன்னா என்னங்க சார் இது? எங்களுக்கு முதல் இதுக்கான
பாசிசம்னா இதுதான், இதுதான் பாசிசம். பண்றதெல்லாம் திமுக தான். ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க, பாஜகவினர் பாசிஸ்டுகள் அப்படின்ற மாதிரி குற்றம் சாட்டுவாங்க. திமுக காரங்க பசங்க மட்டும் மும்மொழியை படிக்கலாம், ஆனா ஏழை எளிய மக்களுடைய பசங்க மும்மொழி கல்விக் கொள்கையில படிக்க கூடாதா அப்படின்ற மாதிரி இவர் கேட்டிருக்காரு. அவருடைய கருத்தை சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் இந்த ஆசிரியரை கைது செஞ்சிருக்காங்க. திமுகவினருடைய கருத்துக்கு எதிர்கருத்து சொன்னா இது மாதிரி தான் கைது பண்ணுவீங்களா? சர்வாதிகார ஆட்சி நடக்கக்கூடிய சைனாவிலையும் வடகொரியாவிலும் கூட இது மாதிரிலாம் நடக்கிறது இல்லைங்க. கருத்து சுதந்திரத்திற்கு ஆதரவாகவும் பேச்சு சுதந்திரத்தை பத்தியும் வாய் கிழிய கிழிய பேசக்கூடிய இங்க இருக்கக்கூடிய போராளிகள் அவங்க எல்லாம் எங்க போனாங்க? ரொம்ப நாளா நானும் தேடிட்டு தான் இருக்கேன், அவங்க எங்க போனாங்க, என்ன ஆனாங்கன்னே தெரியலையே. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆனந்த விகடன் விவகாரத்துல எவ்வளவு அழகா எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம் பற்றி பாடம் எடுத்தாரு. ஆனா அவருடைய ஆட்சியின் கீழே நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் பாருங்களேன், இதுதான் அவங்களுக்கு கருத்து சுதந்திரமா? இங்க சாதாரணமா ட்வீட்டு, பேஸ்புக்ல போஸ்ட் போட்டதுக்கே இத மாதிரிலாம் தீவிரவாதி மாதிரியா கைது செஞ்சுட்டு கூட்டிட்டு போவீங்க? இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்குங்களா? கொஞ்சம் சொல்லுங்க. இவங்களெல்லாம் உடனுக்குடன் கைது செஞ்சு உள்ள தூக்கி போட்டுறீங்க. ஆனா இங்க கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது மாதிரியான விஷயங்களை ஈடுபடுற இந்த குற்றவாளிகளை நாங்க தேடுறோம், ட்ராக் பண்ணிட்டு இருக்கோம், சீக்கிரமா அவனுங்களை புடிச்சிருவோம், அவனுங்களை பிடிக்கிறதுக்காக நாங்க தனிப்படையை அமைச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க. என்னங்க இதெல்லாம்? இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா இருக்குங்களாங்க? இது மட்டும் இல்லாம தமிழக ஃபேக்ட் செக் யூனிட் இருக்கு இல்லையா, அவங்க இந்த விவகாரம் குறித்து என்ன சொல்றாங்கன்னா, அவரு ஆபாசமா பேசியிருக்காரு, அவரு அநாகரிகமா பேசியிருக்காரு, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசியிருக்காரு, அவங்களுடைய மத நம்பிக்கையை கொச்சப்படுத்துற மாதிரி பேசியிருக்காரு, இஸ்லாமியருடைய மனம் புண்படும்படி அவர் பேசியிருக்காரு, அதனாலதான் இந்த கைதியை தவிர அவரு மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவா பேசினதுக்கு கைது பண்ணல, யாரும் தவறான செய்தியை பரப்பாதீங்க அப்படின்ற மாதிரி இந்த தமிழ்நாடு ஃபேக்ட் செக் யூனிட் சொல்றாங்க. ஓஹோ, நீங்க அப்படி வரீங்களா? சரி, ஓகே. இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர் குஞ்சுமணின்னு ஒருத்தர் இருந்தான். அவனிலிருந்து எத்தனை திராவிட சித்தாந்த ஆதரவாளர்கள் ஹிந்து மதத்தை பற்றி அசிங்க அசிங்கமா பேசியிருக்காங்க, ஹிந்து மத கடவுள் நம்பிக்கைகளை குறித்து எவ்வளவு அவதூறுகள் பரப்பியிருக்காங்க, அவங்க மேல எத்தனை பேர் வழக்கு கொடுத்திருக்காங்க, நீங்க என்னங்க நடவடிக்கை எடுத்தீங்க? இந்துக்களை குறித்து அவதூறு பரப்புறவங்க மேல எந்த ஒரு ஆக்ஷனும் கிடையாது. ஆனா இஸ்லாமியர்கள் மீது இத மாதிரி ஒரு பேசினாரு அப்படிங்கிறதுக்காக உடனடியா இவரை கைது எல்லாம் செஞ்சிருக்கீங்க. என்ன சார் இதெல்லாம்? பாத்தீங்களா, நீங்களே உங்க வாயால மாட்டிக்கிட்டீங்க. ஆல்ரெடி திமுகவுக்கு 1008 பிரச்சனைகள் இருக்கு. அதுல இந்த ஃபேக்ட் செக் யூனிட் பாருங்களேன், இன்னும் அவங்களுக்கு புது புது பிரச்சனையா தேடி தராங்க. இந்த டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட் இத மாதிரி ஒரு கருத்து சொன்னாங்கன்னா என்ன மாதிரியான எதிர்கருத்துக்கள் வரும்? அப்ப இந்துக்கள்னா இளிச்சவாய்கள், இஸ்லாமியர்கள்னா உடனே நீங்க அவங்களுக்காக ஆக்ஷன் எடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி தானே எல்லாருமே கேட்பாங்க. எல்லா சாமானிய மக்களும் அந்த ஒரு கேள்வியை தானே கேட்பாங்க. இதை கூட இவங்க யோசிக்கவே மாட்டாங்களா?
அட கன்றாவியே.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
ரைட், இப்ப பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திமுகவின் கூட்டணியில இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவரும் எம்எல்ஏவுமான ஜவாஹிருல்லா அவருக்கு ஒரு வருஷம் சிறை தண்டனையை நீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்கு. இந்த ஒரு செய்தி வெளியே வந்ததுக்கு அப்புறமா இது பலருக்கும் பயங்கர ஷாக்கிங்காவும் இருக்கு. முக்கியமா தமிழகத்துல இருக்கக்கூடிய அமைதி மார்க்கத்தினருக்கு. உங்களுக்கே நல்லாவே தெரியும், பல அமைதி மார்க்கத்தினரை என்ஐஏ அமைப்பு தீவிரவாதிகளுக்கு உடந்தையாக இவங்க இருந்தாங்க, அவங்களுடைய சித்தாந்தங்களை பரப்பும் விதமா இவங்க சட்டவிரோதமான காரியங்கள் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி பல பேரை கைது செஞ்சிருக்காங்க. அந்த நேரத்திலேயே இந்த அமைதி மார்க்கத்தினர் பயங்கரமா அட்டகாசம்லாம் பண்ணிருக்காங்க. இப்ப இ*ஸ்லாமிய எம்எல்ஏக்கு, அதுவும் ஒரு கட்சியின் தலைவருக்கு ஒரு வருட சிறை தண்டனை அப்படிங்கிறத நாங்க உறுதிப்படுத்துறோம் நீதிமன்றம் சொல்லியிருக்கும் பொழுது இவங்க சும்மா இருப்பாங்களா? அடிக்கடி நீங்களே பார்த்திருப்பீங்க, இந்த பயங்கரவாத செயல்களை ஈடுபட்டு சிறைக்கு போனவர்களை விடுதலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணதை நீங்களே பார்த்திருப்பீங்க. பல பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக இ*ஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி இங்க எத்தனை அமைதி மார்க்கத்தினர் ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு எம்எல்ஏவை, ஒரு இ*ஸ்லாமிய எம்எல்ஏவை ஒரு வருட சிறையில போட போறாங்கன்னா அவங்க பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா ஆர்ப்பாட்டம் போராட்டம் இதெல்லாம் பண்ணதான் போறாங்க. முதல்ல இவரு எந்த வழக்குக்காக சிறைக்கு போக போறாரு அப்படிங்கிற அந்த ஒரு வழக்கு டீட்டெயில்ஸை நம்ம பார்த்துடலாம். இதை பாருங்க. கடந்த 1997 டிசம்பர் 15 முதல் ஜூன் 20 2000 ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் வெளிநாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக ரூபாய் 1.5 கோடி பெற்றது தொடர்பான வழக்கில் மனிதநேய மக்கள் கட்சி எம்எல்ஏ ஜவாஹிருல்லா உள்ளிட்டோருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த உத்தரவை எதிர்த்து ஜவாஹிருல்லா உள்ளிட்டோர் சென்னை மாவட்ட 6வது கூடுதல் அமர்வு கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தனர். இந்த மனுவை 6வது கூடுதல் அமர்வு கோர்ட்டு நீதிபதி கே தனசேகரன் நேற்று விசாரித்து ஜவாஹிருல்லா உள்ளிட்ட 5 பேருக்கும் விதிக்கப்பட்ட தண்டனை மற்றும் அபராதத்தை உறுதி செய்து உத்தரவிட்டார். இந்த உத்தரவை எதிர்த்து அவர்கள் சென்னை ஐகோர்ட்டில் மேல்முறையீடு செய்தனர். இந்நிலையில் மனிதநேய மக்கள் கட்சி எம்எல்ஏ ஜவாஹிருல்லா உள்ளிட்டோருக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை சென்னை ஐகோர்ட்டு உறுதி செய்துள்ளது. இதன்படி ஜவாஹிருல்லா மற்றும் அவருக்கு உடந்தையாக இருந்த ஹைதர் அலி, சையது நிசார் அகமது, GM சேக் மற்றும் நல்ல முகமது களஞ்சியம், அது என்ன பேரு, நல்ல முகமது களஞ்சியம் ஆகியோரின் தண்டனையை உறுதி செய்து சென்னை ஐகோர்ட் நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டார். மேலும் ரம்ஜான் நோன்பு காலம் என்பதால் உத்தரவை நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று தீர்ப்பை ஒரு மாதத்துக்கு நிறுத்தி வைப்பதாக நீதிபதி தனது உத்தரவில் தெரிவித்துள்ளார். அதே எங்க இஸ்லாமியர்கள் மட்டும் எல்லாருமே இது மாதிரியான ஒரு சலுகையை கொடுக்குறீங்க? ஏன் அவங்க மட்டும்தான் இது மாதிரியான பண்டிகைகள்லாம் செலிப்ரேட் பண்றாங்களா? வேற யாரும் இது மாதிரி பண்டிகைகளை செலிப்ரேட்டே பண்றது இல்லையா? இதுவே ஒரு ஹிந்து இது மாதிரியான ஒரு தப்பு செஞ்சிருந்தாங்கன்னா அவங்கள ஃபர்ஸ்ட் தூக்கி உள்ளதானே போட்டிருப்பீங்க. ஆனா இவர் இஸ்லாமியர் அப்படிங்கிறதுனால அவருடைய இந்த நோம்பெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவருடைய தண்டனையை நிறைவேற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த தண்டனையவே ஒத்தி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இது மட்டும் என்னால ஒத்துக்கவே முடியல. அது ஏன் இஸ்லாமியருக்குனா மட்டும் இத மாதிரியான சலுகைகள் வாரி வழங்குறாங்கன்னா எனக்கு உண்மையாலேயே புரியல.
தப்பு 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 தப்பு.
இத மாதிரியான சலுகைகள் கிறிஸ்தவர்களுக்கோ ஹிந்துக்களுக்கோ இவங்க கொடுக்குறாங்களா?
இல்லையே, யாரும் கொடுக்கறதே இல்லையே. ஆனா இஸ்லாமியர்களுக்கு மட்டும் ஏன் இவங்க இது மாதிரிலாம் பண்றாங்க?
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
அவங்க என்ன தப்பு பண்ணியிருந்தாலும், எவ்வளவு பெரிய தப்புகள் பண்ணியிருந்தாலும், இந்த ரம்ஜான் நோன்பு காலகட்டத்துல அவங்க இது மாதிரி நோம்புலாம் இருக்கணும், அவங்க வந்து எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க அவங்களுக்கான தண்டனையை ஒத்தி வச்சிருவீங்களா? என்னங்க இதெல்லாம்? ஓகே, இப்போ என் மண் என் மக்கள் பாத யாத்திரையில நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த ஜவாஹிருல்லா இருக்காரு இல்லையா, இவருடைய பேக்ரவுண்ட் என்ன, இவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு, என்ன மாதிரியான காரியங்கள் செஞ்சிருக்காரு, செஞ்சிட்டு இருக்காரு, செய்ய போறாரு, தவறுன்னு தெரிஞ்சு அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அவருடைய இடத்திலேயே வச்சு, ஜவஹிருல்லா அவருடைய இடத்திலேயே வச்சு அவரை குறித்து பல உண்மைகளை போட்டு உடைச்சிருந்தாரு. அந்த வீடியோவை, அந்த பாத யாத்திரையின் போது அண்ணாமலை அவர்கள் பேசின அந்த ஒரு வீடியோவை உங்களுக்காக கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கேன். இதை பார்த்தாலே போதும் திரு ஜவஹிருல்லா அவர்கள் எப்படிப்பட்டவர், அவர் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, அவருடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றத உங்களால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும்.
அண்ணா ஜவஹர்லா என்ன பண்ணியிருக்காருன்னு பார்ப்போம், அவர் சாதனையை பார்ப்போம். எங்கெல்லாம் இ*ஸ்லாமிய தீவிரவாதிகள் ஜெயிலில் இருக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் விடுவிக்க வேண்டும் என்று முதலில் குரல் கொடுப்பது அண்ணன் ஜவஹர்லா. கோயம்புத்தூர் வெடிகுண்டு விபத்துல நூற்றுக்கணக்கான மனிதர்கள் இறந்திருக்கின்றார்கள். சட்டப்பேரவையில் பாபநாச தொகுதி பிரச்சனையை பத்தி பேச மாட்டார். அந்த கோயம்புத்தூர் வெடிகுண்டுக்கு காரணமான தீவிரவாதிகள் ஜெயிலில் இருக்கிறார். அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று தலைகீழாக சட்டமன்றத்தில் நிற்கிறார். இரண்டாவது அவருடைய சாதனை என்னன்னா, திமுக காரனே முதல்வர் குடும்பத்தை அப்படி புகழ்ந்து பேச மாட்டான். இவர் முதல்வரை புகழ்ந்து பேசுறது இருக்கிறார், நீங்க நின்னீங்கன்னா ரத்த கண்ணீர் வந்துவிடும். அதை நண்பர்கள் ஜிங் ஜாங் அப்படின்னு. இதை விட முதலமைச்சருடைய குடும்பத்திற்கு யாரும் கூட ஜிங் ஜாங் அடிக்க முடியாது என்பது போல ஜவஹர்லால் அவங்க இருக்கிறார். இவர் சாதாரண ஆள் இல்லைங்க. 2000-லேயே 2000ஆம் ஆண்டிலேயே வெளிநாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக பணம் வாங்கினார். 1,54,88,508 ரூபாய். யாராச்சும் கேள்வி கேட்டுருவாங்களா? பைசா கணக்கோட சொல்லணும். 2000 அப்பவே சிபிஐ மேல வழக்கு போட்டுச்சு ஜவஹர்லால் மேல. ஒரு ஆண்டு சிறை தண்டனை எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றம் 2011 கொடுத்தாங்க. 2017 சென்னை மாவட்ட 6வது கூடுதல் அமர்வு நீதிமன்றம் கொடுத்தாங்க. இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துல இந்த வழக்கு எந்த நேரமும் தீர்ப்பு வருவதற்கு தயாரா இருக்கு. அந்த 11 அமைச்சர்களோட அண்ணன் ஜவஹர்லால் அவரையும் சேர்த்துங்க 12வது. சோ உங்க தொகுதிக்கு எந்த நேரத்திலும் கூட இடைத்தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால சகோதர சகோதரிகளே, இதான் இன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட சொல்லணும்னா, புலால் சிறையில தனி பிளாக்கே முதலமைச்சர் கட்டி வச்சார். அந்த பிளாக்குடைய பேரை திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்கின்ற இடம் எழுதிட்டா வேலை முடிஞ்சது. வரிசையா 11 அமைச்சர்கள் இருக்கிறாங்க.
அப்புறம் நம்முடைய MLA Jawaharlal போல அது ஒரு பெரிய குரூப் தமிழ்நாட்டில் இருக்கு. இது மோடி ஐயாவுடைய ஆட்சி. ஊழல்வாதிகளுக்கு இங்க இடம் இல்லைங்க ஐயா. பொறுத்திருந்து வந்தாலும் மொத்தமாக எல்லாரும் உள்ள போகணும். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்
திமுகவினரே முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த அளவு ஜிங்சா கடிக்க மாட்டாங்க. ஆனா இந்த ஜவஹர்லாம் அந்த அளவு ஜிங்சா கடிக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் அப்பவே அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நாம இப்ப அந்த செய்தியை பார்த்தோம் இல்லையா, இந்த சட்டவிரோதமா வெளிநாடுகளிலிருந்து இவர் இவ்வளவு கோடிகள் வாங்கியிருக்காருன்னுட்டு அந்த விஷயத்த நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அப்பவே சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா உங்களுடைய இந்த தொகுதியில எப்போனாலும் இடைத்தேர்தல் வரலாம், இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த வழக்குடைய தீர்ப்பு வரும், அவர் கண்டிப்பா சிறைக்கு போவாரு அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் அப்பவே கணிச்சிருக்காரு. எக்ஸ் IPS ஆபீசரா இருக்கக்கூடிய அவருக்கு தெரியாதுங்களா இந்த வழக்கினுடைய தாற்பயம் என்ன, எதை மாதிரி இந்த வழக்கு போகும் அப்படின்றது அண்ணாமலைக்கு தெரியாதுங்களா? ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே இவரு சிறைக்கு போவாருன்னு அண்ணாமலை அவர்கள் அப்பவே சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம லைனா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, ஏகப்பட்ட அமைச்சர்கள் கண்டிப்பா சிறைக்கு போக தான் போறாங்க அப்படின்றதையும் அண்ணாமலை அவர்கள் அப்பவே சொல்லியிருந்தாரு. இப்ப நீங்க இந்த டாஸ்மாக் ஊழல் விவகாரம்லாம் கூட பார்த்திருப்பீங்க, அடுத்தடுத்து என்ன ஆக போகுது அப்படின்றது தெரியல. அண்ணாமலை அவர்கள் சொல்ற விஷயங்கள் தான் அப்போத்திலிருந்து இப்போ வரைக்கும் நடந்துட்டே இருக்கு. சோ கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி அடுத்தடுத்து கைதிகள், அடுத்தடுத்து அமைச்சர்கள், முக்கியமான அமைச்சர்கள் சிறை செல்வது உறுதி அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்றாங்க. சோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.